யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். எல்லாரும் சத்தமா ஒரு டைம் வாசிக்கலாமா? அதற்கு அவர் மோசேயை பார்த்து, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, அருமையான மோசேயினுடைய வாழ்க்கையில இருபது லட்சம் ஜனங்களை மிக வெற்றியாக நடத்தி கொண்டிருந்தார். கானான் தேசத்திற்கு ஆண்டவர் வழி நடத்தி போகிறதற்காக மோசேக்கு சொன்னாரு. அந்த எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை கடந்து அந்த கூட்டிட்டு வர்ற அன்னையிலிருந்து பலவிதமான தவறுகளை இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார்கள். ஆண்டவரை மறுதளிச்சாங்க, விரோதமா பேசினாங்க, எங்களுக்கு எகிப்திலே கல்லறைகள் இல்லையா என்று கேட்டாங்க. பலவிதமான விதத்திலையும் ஆண்டவர் அவங்க வருத்தப்படுத்தினாலும் மோசே, சரி இந்த ஜனங்களெல்லாம் ஆண்டவர் மன்னிக்கட்டும், சரிப்பா ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவர் அப்படின்னு பல விசை அவர்களை தட்டி கொடுத்தே போனார். ஆனா இந்த ஒரு அந்த சிச்சுவேஷன் அப்படின்னா இந்த ஒரு சம்பவத்துல மோசையால இந்த ஜனங்களை வந்து ஜீரணிக்கவே முடியல. சரிப்பா நீங்க ஏதோ தெரியாம ஆண்டவரை பேசிட்டீங்க அப்படின்னா கூட நான் சமாளிச்சிட்டேன். சரி நீங்க வனாந்திரத்துல நடந்து வருகிற பாதை உங்களுக்கு கஷ்டமான பாதை, நீங்க நினைக்கிறது மாதிரி எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு என்னமோ ஜனங்கள் வழிநடத்தி போனாங்க அப்படின்னு இல்லை. இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வந்த அந்த தேசத்துல இருக்கிற பாதைகள் வந்து ரொம்ப கரடு முரடான பாதை. நம்மளால அவ்வளோ சீக்கிரமா நடக்க முடியாது. அந்த ஜனங்கள் வந்து ஆண்டவரை மறுதளித்தார்கள், இல்லைன்னா ஆண்டவருக்கு விரோதமாக முறுமுறுத்தாங்க அப்படின்னா அது சாதாரணமானதெல்லாம் இல்லை. நான் வந்து கடந்த நாட்களில் வந்து ஞாயிற்றுக்கிழமை யோனாவை குறித்து கூட சொன்னேன். யோனா முறுமுறுத்தான் அப்படின்னா சாதாரணமானது கிடையாது. அவன் வந்து மூன்று நாட்கள் விஞ்ஞானி அந்த வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்றாங்க, அவன் மீனுடைய வயிற்றுல மூணு நாள் இருந்ததுனால அதுல ஒரு நோய் அவனுடைய சரீரத்துல வந்து அரிப்பு வியாதி அப்படின்னு அந்த வெயில் பட்ட உடனே அவனுடைய சரீரம் தாங்கக்கூடாதது மாதிரி ஒரு வியாதியா அவனுக்குள்ள இருந்திருக்கும். அதனாலதான் அவன் ரொம்ப எரிச்சலானா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அந்த எகிப்து தேசத்தை விட்டு கானான் தேசத்தினுடைய பிரயாணம் நீங்க நினைக்கிறது மாதிரி சுலபமானதல்ல. நம்ம ஒரே வார்த்தையில சொல்லிடுவோம், ஐயோ இந்த ஜனங்களெல்லாம் மறுதளிச்சிட்டாங்களே, இந்த ஜனங்களெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமா பேசினார்களே. நம்மும் ஒருவேளை அந்த சூழ்நிலையில இருந்திருந்தா நம்ம எப்படி நடந்துக்கோன்னு தெரியாது. ஆனா மோசே எல்லாத்தையுமே சமாளிச்சிட்டான். சரி பரவாயில்ல, நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில தான் அப்படி பேசுறீங்க அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் வந்து மலைக்கு அவனை வர சொல்றார், நீ வந்திருப்பா என் கூட பேச வர, நான் உனக்காக கற்பலைகளை தர போறேன். மோசே நாற்பது நாள் ஆண்டவருடைய சமூகத்துல மலையின் மேல உட்கார்ந்து கர்த்தரிடத்துல பேசி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி நடக்கணும்ன்றத கற்பலைகளையாய் அவன் கையில கொடுத்தார். ஆனா இத்தனை ஆண்டுகளும் ஆண்டவர் தான் அவங்களை நடத்தினார். எகிப்து தேசத்திலிருந்து கர்த்தரை அவர்களை புறப்பட பண்ணினார். அவர்களுக்கு முன்பாக பத்து வாதைகளை காண்பித்தார். ஆண்டவர் தான் அவர்களை நடத்தி வருவதற்கு என்கிறது ஒரு என்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்ன அப்படின்னா, செங்கடலை இரண்டாக பிளந்தது. ஆனா இத்தனை அற்புதத்தை பார்த்த ஜனங்கள் நாற்பது நாட்கள் மோசைக்காக வெயிட் பண்ணி மோசே வரலன்னு கேள்விப்பட்ட உடனே வேதம் சொல்லுது, ஒரு கன்று குட்டியை செய்வித்து அதற்கு முன்பாக எங்களை வழி நடத்தி கொண்டு வந்த தெய்வம் இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. மோசைக்கு இதுவரைக்கும் கோபம் வரல. ஆனா இந்த ஜனங்கள் விக்கிரக ஆராதனை செய்ய ஆரம்பிச்ச உடனே இதுவரைக்கும் நடத்தி வந்த கர்த்தரை இப்படி நடந்துட்டு அந்நிய தேவனை ஒண்ணு நினைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களேன்னு உடனே கோபம் வந்து அன்றைக்கு நிறைய பேரை இஸ்ரவேல் ஜனங்களை சங்கரிக்கிறான். ரொம்ப கோபத்தினுடைய மிகுதியில ஆண்டவரும் ஜனங்களை பார்த்து பரிதபிக்கிறாரு. ச்சே, இந்த ஜனங்களுக்கு வணங்கா கழுத்துள்ள ஜனங்களப்பா, இவங்க மோசமான ஜனங்களப்பா, நான் இவங்களோட எப்படி வர்றது? அப்பதான் ஆண்டவர் அந்த கற்பலைகளை எல்லாம் உடைச்சிட்டு மோசே ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே ஒரு இரக்கம் செய்ய மாட்டீங்களா? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். உன் மனசு இளைப்பாறுதல் இல்லாம இருக்கிறது எனக்கு தெரியும். எப்படி இந்த ஓட்டத்தை நான் ஓட போறேன், எப்படி இந்த ஊழியத்தை நான் செய்ய போறேன், எப்படி இந்த ஜனங்களை கரை சேர்த்த போறேன் அப்படின்ற ஆதங்கம் உன் மனசுக்குள்ள இருக்கிறது எனக்கு தெரியும். அதனால உனக்கு சொல்றேன், நான் உன்னுடைய மனதிற்கு ஒரு இளைப்பாறுதலை தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதே வார்த்தையை தான் ஆண்டவர் இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல இன்றைக்கு இந்த முதல் நாள்ல நம்மோடு கூட சொல்கிறார். கர்த்தர் சொல்ற வாக்கு தத்தம், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த ஜெபத்துல இருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம். எங்களுக்கு பணம், தேவையான பணம் இருக்கு பாஸ்டர், எனக்கு ஒரு நல்ல வேலை இருக்கு பாஸ்டர், எனக்கு ஒரு நல்ல வீடு இருக்கு, எனக்கு பிள்ளைகள், எனக்கு ஆண்டவர் கொடுத்த எல்லாமே எனக்கு இருக்கிறது, எனக்கு நல்ல சரீரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனா என் மனசுக்குள்ள இளைப்பாறுதல் இல்லை, என் வாழ்க்கையில இளைப்பாறுதலே இல்லை. அப்படிப்பட்டு வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் சொல்றாரு, இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல உனக்கு வெகு சீக்கிரத்தில் நான் இளைப்பாறுதலை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன் வேலை ஸ்தலத்துல கர்த்தர் ஒரு இளைப்பாறுதலை தருவார். உன் குடும்ப வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு இளைப்பாறுதலை தருவார். எந்தெந்த இடங்களிலே இளைப்பாறுதல் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த இடத்திலெல்லாம் என் ஆண்டவராகிய கர்த்தர் உன் கரத்தை பிடித்து சொல்கிறார், இனி உன்னை அலைந்து திரிய விட மாட்டேன், இனி உன்னை நான் அப்படியே அனுப்ப மாட்டேன், இனி உன் மனதை சஞ்சலத்துல நான் வைக்க மாட்டேன், நானே உனக்கு இளைப்பாறுதலை தருவேன், உன் பிள்ளைகளுடைய காரியத்துல உனக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவேன். நம்முடைய ஆண்டவர், நான் இந்த வார்த்தையை ஆமோதிக்கிறேன், நான் இந்த வார்த்தையை ஆம் என்றும் ஆமேன் என்று விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் தரப்போகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யார் என்றால் அவர் இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவன். காலை நேரத்தில் விசேஷமாக ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில தேவையான மூன்று இளைப்பாறுதல்களை குறித்து ஒரு காரியத்தை காலை செக்ஷன்ல விளக்கமாக சொன்னேன். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில முதலாவதாக மனசுல நம்முடைய மனம் இளைப்பாறுதல் வேண்டும். இந்த மனசுல இளைப்பாறுதல் இல்லாவிட்டால் அந்த நம்முடைய வாழ்க்கையை வெற்றியா நம்ம வாழ முடியாது. நம்முடைய வேலைகளை சரியாய் செய்ய முடியாது. நம்ம இந்த உலகத்துல வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், ஒரு பெரிய உயர்வை யாருமே அடைய அடைய முடியாது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வை அடைய வேண்டும் என்றால் அவனுடைய வேலையை அவன் சரியா செய்யணும்னா அவனுக்கு மனசுல இளைப்பாறுதல் வேண்டும். நம்பர் டூ, இரண்டாவதாக ஒரு மனிதன் இந்த உலகத்துல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்றதற்கு இரண்டாவது அவனுடைய சரீரத்திலே இளைப்பாறுதல் வேண்டும். மூன்றாவது பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, இந்த உலகத்தை விட்டு நம்ம கடந்து போகும்போது ஒரு நல்ல இளைப்பாறுதல் உள்ள தேசத்துல நம்ம கடந்து போகணும். இந்த மூன்று ஆசீர்வாதமும் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே தேவை. காலை நேரத்தில் உங்களுக்கு சொன்னேன், முதலாவதாக மன இளைப்பாறுதல். சங்கீதக்காரன் சொல்லும் போது சொல்றான், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. அப்போ நம்முடைய இருதயத்துல, நம்முடைய இருதயம் வந்து பலவிதமான துக்கங்களிலே இளைப்பாறுதல் இல்லாமல் நம்முடைய மனசு இருக்கும்போது வேதம் சொல்லுது, அவருடைய ஆறுதல் நமக்கு இளைப்பாறுதலாய் மாறும். அந்த மன இளைப்பாறுதல் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கிடைக்கணும்னா என்ன செய்யணும்ன்றதை குறித்து காலை செக்ஷன்ல நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டோம். இன்னைக்கு இந்த ரெண்டாவது பகுதியில விசேஷமாக சரீர இளைப்பாறுதலை குறித்து உங்களோடு கூட பேசி நான் உங்களுக்காக ஜெபிச்சு முடிக்கிறதற்கு ஆசைப்படுறேன். ஆண்டவருடைய சமூகத்துல இந்த மூன்றாவது செக்ஷனுக்காக ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் வந்து மனிதனுக்கு, ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மிக தேவையான ஒன்று என்னன்னா, உங்களுக்கு சரீர இளைப்பாறுதல் தேவை. எல்லாருக்குமே இது தேவை. ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல சரீரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்ம நல்ல கண்ணை கொடுத்திருக்கிறார், காதை கொடுத்திருக்கிறார், மூக்கை கொடுத்திருக்கிறார், சரி சகல சரீரத்துல சகல அவயவத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா நம்முடைய சரீரத்துக்கு கண்டிப்பா ஒரு ரெஸ்ட் தேவை. இந்த ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நிச்சயமா நீங்க ரொம்ப தூரம் உங்களுடைய வாழ்க்கை நீங்க ஓட்ட முடியாது. பரிசுத்தவான்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, சில நேரத்துல ஆண்டவர் வந்து பரிசுத்தவான்களை வந்து எல்லாத்தையும் அவங்க கையில எடுத்துட்டு ஒண்ணுமே செய்யாம அவங்கள உட்கார வச்சிருவார். எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. அவங்களுக்கு ரெஸ்ட் காலத்தை கொடுப்பாரு. அப்படின்னா நான் ஒரு ஒரு பரிசுத்தவான் சொல்லும்போது ரொம்ப அழகா சொன்னாரு, பாஸ்டர் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமாய் என் தொண்டையில பேசவே முடியல. ஒரு மாசம் வந்து ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு மாசம் ஒரு மெசேஜ் கூட எனக்கு கொடுக்கல. தொண்டை அந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனா அவர் ரொம்ப ரொம்ப சொல்லும்போது ரொம்ப சொன்னாரு, அந்த ஒரு மாதம் நான் பேசாம இருந்ததுனால அந்த ஒரு மாசத்துல கிடைக்கிற நேரத்துல ஒரு புத்தகத்தை எழுதினேன். அந்த ஒரு புத்தகம் அநேகருடைய வாழ்க்கையில பிரயோஜனமா மாறிடுச்சு. சில நேரத்துல ஆண்டவர் வந்து ஊழியக்காரர்களுக்கு அப்படி உடல் ரீதியா கூட ரெஸ்ட் கொடுக்கிறாரு. எப்பா நீ ரொம்ப ஓடிட்டு இருக்கப்பா, நீ அடுத்து ஒரு பெரிய ஓட்டத்தை ஓடுறதற்கு ஒரு சின்ன ரெஸ்ட் ஆண்டவர் கொடுக்கிறாரு. நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பா, நீ கொஞ்ச நேரம் படுத்துரு, எல்லாத்தையும் விட்டுரு, நான் உனக்காக கிரியை செய்யறேன். அது கர்த்தரே நமக்கு கொடுக்கிற ரெஸ்ட். ஆண்டவர் வந்து ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய சரீரத்துல கர்த்தர் கவனமா இருக்கிறார். அதான் ஆண்டவர் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். என்னன்னா, நீ நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். நம்முடைய சரீரம் என்னவா இருக்காமோ? கர்த்தருடைய ஆலயம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் கர்த்தர் அவனை கெடுப்பார். நீங்களே அந்த ஆலயம். அப்ப ஆண்டவர் வந்து நம்முடைய ஒவ்வொருத்தருடைய சரீரத்தையும் ஆண்டவர் வந்து ஆலயமா பார்க்கிறார். நம்ம தான் நிறைய நேரத்துல வந்து நம்முடைய சரீரத்தை நிறைய பேர் வந்து கண்டுக்கிறதே இல்லை. ஆனா பழமொழி சொல்லுவாங்க, சுவர் இருந்தாதான் என்ன வரைய முடியுமா, சித்திரம் வரைய முடியுமா? நான் பிரசங்கம் பண்ணணும்னா என் சரீரம் ஆரோக்கியமா இருக்கணும், கண்டிப்பா அது தேவை. நீங்க ஒவ்வொருத்தரும் பெரிய ஓட்டத்தை ஓட வேண்டும் என்றால் சரீரத்தில் ஆரோக்கியம் மிக அவசியம். இன்றைக்கு இருக்கிற சமுதாயத்துல நிறைய ஹாஸ்பிட்டல்கள் வலிந்து நிரம்ப வழியுது. ஜனங்கள் பல ஆயிரக்கணக்கான பணத்தை ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கிறாங்க, அங்கதான் கொடுக்குறாங்க. எல்லா வீடுகளிலையும் யாரோ ஒருத்தர் சிக்கா இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் நோயா இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறாரு, நான் உனக்கு இளைப்பாறுதல் உன்னுடைய மனதுல மட்டுமல்ல சரீரத்திலையும் கர்த்தர் இளைப்பாறுதலை கொடுக்க கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க, கரங்களை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நம்முடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர் அப்படின்னு பரிசுத்த வேதாகமம் சொல்லுது. ஆண்டவர் நம்மை சுகமாய் குடியிருக்க பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, வியாதியை உன்னிடத்திலிருந்து நான் விலக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ ஆண்டவருடைய ஒரு மிகப்பெரிய இளைப்பாறுதல் எங்க இருக்கு அப்படின்னா நம்முடைய சரீரத்துல இருக்கிறது. நிறைய பேருக்கு நிறைய பேர் பாருங்க, சரீரத்தோட போராடி கொண்டிருக்கிறாங்க. பாஸ்டர், என் சரீரத்துல சுகமே இல்லை. நிறைய பேருக்கு இரவுல தூங்க போனா சுத்தமா தூக்கம் வர்றதே இல்லை. தூக்கம் இல்லாத ஒரு மனுஷன் காலையில எந்திரிச்சு பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில எதுவுமே அவனால செய்ய முடியாது. அப்படியே கஷ்டமா இருக்கும், பெரிய பொறுப்புகள் இருக்கும், செய்ய முடியாது. சிலருக்கு தூக்கம் இல்லை, சிலருக்கு மன வருத்தங்கள், சரீரத்துல பலவீனங்கள். ராத்திரி முழுக்க இப்படி பாடுபட்டேன், பகல் முழுக்க இப்படி பாடுபட்டேன், என் சரீரத்துல நிறைய வேதனை. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு விடுதலை கொடுக்க போறாரு. நமக்கு இளைப்பாறுதல் சரீரத்துல ஆண்டவர் தரப்போறார். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன், இங்க இருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் நம்ம சரீரத்துல ஒரு சௌக்கியத்தை கர்த்தர் இன்னைக்கு கட்டளை இடுவார். உங்க சரீரத்துல ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளை இடுவார். ஆமென் சொல்லுகிறீர்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க முழங்கால கர்த்தர் பார்க்கிறாரு, உன் கையை கர்த்தர் பார்க்கிறாரு. நீங்க தான் நினைச்சிட்டு வந்துருக்கீங்க, பாஸ்டர் என் சரீரத்துல இளைப்பாறுதலே இல்லை, என் சரீர நிறைய பேர் சரீரத்தினுடைய பலவீனத்தினால, சரீரத்துல இளைப்பாறுதல் இல்லாதனால சாகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? நீங்க எத்தனையோ பேருடைய சம்பவத்தை நாங்க நம்ம வந்து பேப்பர்களை வாசிக்கிறோம். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு மனுஷன் தூக்கில தொங்கி இறந்துட்டார். அவர் லெட்டர் எழுதி வைக்கும் போது சொன்னார், என் சரீரத்தினுடைய பலவீனம் தாங்க முடியல. நீங்க வெளிநாடுகளை நீங்க பார்க்கும்போது பல பெரிய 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 ஆட்கள் அப்படின்னா சமுதாயத்துல பெரிய ஹீரோக்களா இருந்தவங்க எல்லாருமே தூக்க மாத்திரை அதிகமா சாப்பிட்டு என் சாவுக்கு யாருமே காரணம் இல்லைன்னு முப்பத்தஞ்சு வயசுல இருபத்தஞ்சு வயசுல இறந்து போனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நிறைய பேரு சரீரத்துல இளைப்பாறுதல் இல்லாததுனால சாகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் எதுக்கு உயிரோட வாழ்றேன், வேதனையோட வாழ்றேன். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறாரு, இல்ல இல்ல, கர்த்தர் நம்முடைய சரீரத்துல ஒரு பெரிய இளைப்பாறுதலை, நம்ம தலை மேல வச்சிருக்கிற நுகத்தை கர்த்தர் எடுத்து போடுவேன்னு. அது எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும் சரி, நான் தீர்க்க தரிசனமா விசுவாசிக்கிறேன். நான் ஆண்டவருடைய சமூகத்துல பலிபீடத்திலிருந்து சொல்றேன், ஆண்டவர் இன்னைக்கு இந்த முழங்கால் யுத்தத்துல உங்க சரீரத்துல ஒரு சௌக்கியத்தை கர்த்தர் கொடுக்க போறார், ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்க போறாரு. ஓ, அந்த வியாதி என்னவா இருந்தாலும் கர்த்தருடைய ரத்தத்தின் வல்லமை உங்களுக்குள்ளே இறங்குவதாக. பல மாதங்களாய் பல வருடங்களாய் இருந்த அத்தனை வியாதிகளையும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தருவாராக. சரீரத்துல சுமையோடு வந்திருக்கிற பலரை கர்த்தர் இப்பொழுது விடுதலையாக்குவாராக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆனா வேதத்துல வந்து ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில இந்த சரீரத்தினுடைய இளைப்பாறுதல் ஏன் கிடைக்கல அப்படின்றதற்கு ஒரு மூன்று விதமான காரியங்கள் வந்து பைபிள் நமக்கு சொல்லுகிறது. ஒரு ஒரு மனுஷனுடைய சரீரம் ஏன் இளைப்பாறுதல் அடையலை அப்படின்றதை குறித்து நம்ம வேதத்துல வாசித்து நம்ம ஜெபித்து முடிக்க போறோம். வாசிக்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? எட்நூற்றி ஐம்பத்தி நான்காவது பக்கத்துல இருக்கிறது. எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? எடுத்துக்கொள்ளுங்கள். உன் திரளான யோசனைகளினால் நீ இளைத்து போனாய். இப்பொழுதும் யோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரிடவர்களுக்கு உன்னை விலக்கி ரட்சிக்கட்டும். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, நீ எதனாலே இளைத்து போனாய்? உன்னுடைய சரீரம் எதனாலே இளைத்து போனது? நிறைய பேருடைய சரீரத்துல ஏன் இளைப்பாறுதல் இல்லை என்று இங்க ஒரு வார்த்தை சொல்லுது, உன்னுடைய திரளான யோசனைகளினாலே நீ இளைத்து போனாய். இன்னைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில சரீரத்துல இளைப்பாறுதல் இல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா யோசனை தாங்க காரணம் நிறைய பேருக்கு. அதான் படுக்கை அறைக்கு போகும்போது நிறைய பேருக்கு தூக்கமே வர்றதில்லை. ஏன் தூக்கம் வர்றதில்லை அப்படின்னா அவங்களுடைய யோசனை ரொம்ப பெருசா இருக்கு. நிறைய யோசிக்கிறாங்க. நம்முடைய திருச்சபைக்காக பல பதினான்கு வருடங்களாக நம்ம இந்த சர்ச்சை நடத்திட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சொந்த இடம் வாங்கல. ஆண்டவர் ஆனா ஊழியத்துல பெரிய வெற்றியை கர்த்தர் கொடுக்குறாரு. கடந்த நாட்கள்ல வந்து இந்த இடத்திற்காக நான் போய் கேட்கறதற்காக அவங்க போகும்போது, உங்களுக்கு இடத்த கொடுக்கறதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, தாராளமா உங்களுக்கு இடத்த கொடுத்துருக்குறோம். ஆனா நீங்க முழு அமௌண்ட்டை நீங்க கொண்டு வந்து கொடுங்க, இந்த கையில காசை வாங்கிட்டு இந்த கையில நான் உங்களுக்கு பத்திரத்தை கொடுத்துட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த தேவை ரொம்ப பெருசு.
அவங்க வந்து நீங்க சீக்கிரமா பண்ணுங்க ஃபாதர், சீக்கிரமா அதை எடுத்துருங்க, நிறைய பேர் எங்களுக்கு டிமாண்ட் பண்றாங்க அப்படின்னு அன்னைக்கு ராத்திரி முழுக்க, ச்சே இந்த இடத்திற்காக என்ன பண்றது, எப்படி இந்த இடத்த நம்ம வாங்க முடியும், யார் நமக்கு கொடுப்பா, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை யாருடைய கையில கர்த்தர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு மனசுல யோசிச்சு அந்த இரவுல படுக்க போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த ஒரு சொந்த இடத்த நம்ம வாங்குவோமா வாங்க மாட்டோமா, எப்படி வாங்க போறோம், எப்படி கர்த்தர் கொடுக்குறாரு அப்படின்ற யோசனை என் மனசுல இரவு நேரத்துல என்னை இளைப்பாறுறதுக்கு விடவே இல்லைங்க. அதற்கு பிறகு நானாய் ஜெபித்து, ஆண்டவரே எஜமான நீர் இருக்கும்போது வேலைக்காரன் நான் ஏன்ப்பா கவலைப்படணும், இதுவரையிலும் மூணு பேரை வச்சு இந்த ஊழியத்தை இவ்வளவு தூரம் நடத்துனீங்களே அப்பா, நீங்க சொந்த இடம் கொடுக்க மாட்டீங்களா? ஏதோ ஒரு காகத்தை நீங்க அனுப்புவீங்க, ஏதோ மனிதர்களை நீங்க அனுப்புவீங்க. நானா அந்த யோசனை எல்லாம் கட் பண்ணி கர்த்தர் மேல பாரத்தை வச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைத்து இப்பதான் நான் சுகமா இளைப்பாறுகிறேன். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை நன்றாய் கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுடைய சரீரத்தினுடைய இளைப்பாறுதல் உங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நீங்க மனசுல உங்களுடைய யோசனை அதிகமாயிருந்துச்சுன்னா உங்க சரீரத்துல இளைப்பாறுதல் கிடைக்காது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க யோசிக்கிறது எதுவுமே இல்லை. நீங்க ரெண்டு மூணு வசனத்தை நான் சொல்றேன், அதை வாசிங்க. வேதத்தை திறந்து வாசிக்கலாம். நீங்க சங்கீதம் தொண்ணூற்றி நான்காவது சங்கீதத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். தொண்ணூற்றி நான்காவது சங்கீதத்துல ஸ்தோத்திரம், தொண்ணூற்றி நான்காவது சங்கீதத்துல எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாமா? பதினோராவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, மனுஷனுடைய யோசனை வீண் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பக்கத்துல இருக்கிற கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, மனுஷனுடைய யோசனை வீண் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ வேதவசனம் சொல்லுது, நீங்க எவ்வளவுதான் யோசிச்சாலும், நீ மணிக்கணக்கா யோசிச்சாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க யோசிக்கிறதுல எந்த பிரயோஜனமும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அதுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்க கவலையெல்லாம் யார் மேல வச்சிடணுமா? கர்த்தர் மேல. இன்னைக்கு இந்த முழங்கால் யுத்தத்தினுடைய கடைசி செஷன்ல வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைய எனக்கு ரொம்ப யோசனை அதிகமா வருது. நான் ரொம்ப திங்க் பண்றேன், என் பிள்ளையினுடைய எதிர்காலத்தை குறித்து யோசிக்கிறேன், என் வாழ்க்கையை குறித்து யோசிக்கிறேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குமானால் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, இனி நான் யோசிக்க மாட்டேன்ப்பா. நான் யோசிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? யோசிக்கிறதுனால எதையாவது பெற்றுக்கொள்ள முடியுமா? எதையாவது நான் பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. என் காலங்கள் கர்த்தருடைய கரத்துல இருக்குது. என் எதிர்காலம் அவருடைய கரத்துல இருக்குது. என் பிள்ளையினுடைய எதிர்காலம் அவருடைய கரத்துல இருக்குது. எனக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை அவருடைய கரத்துல இருக்குது. நான் எதையுமே யோசிக்க போறதில்லை. கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்றதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அதையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். ஒரு தேவனுடைய பிள்ளை யோசிச்சா எதை யோசிக்கணுமாமா?
ஒரு நாளும் மைனஸை யோசிக்க கூடாதாம்மா. நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன செய்வேன், என் எதிர்காலம் எப்படி இருக்கும், பண தேவைக்கு நான் என்ன பண்ணுவேன், இந்த சரீர பலவீனத்துக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யோசிக்க கூடாதாம்மா. என்ன யோசிக்கணுமாமா? உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம், புகழ் அப்படின்னா பாசிட்டிவா தான் ஒரு பிள்ளை யோசிக்கணுமாமா. நீங்க ஒருவேளை யோசிக்கிறதா இருந்தா நீங்க எப்படி யோசிக்கணும் ஆண்டவர் சொல்றாருன்னா, எல்லாத்தையும் நீங்க எப்படி தான் யோசிக்கணும்? சத்தமா சொல்லுங்க, பாசிட்டிவா தான் யோசிக்கணும். உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்களை சத்துரு விதைக்கும் போது உங்க மனசு சொல்லணும், எனக்கு கர்த்தர் இருக்கிறாரியா, நான் ஆராதிக்கிற தேவன் இருக்கிறாரியா, அவர் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். என் கால்களை அடி அடிகளை உறுதிப்படுத்துகிறவர், என்னை கன்மலையின் மேல நிறுத்துகிறவர், என் பிள்ளையை ஆசீர்வதிக்கிறவர், எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை தருகிறவர், என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நான் எப்பொழுது யோசித்தாலும் நல்லதை தான் யோசிப்பேன். என் தேவன் எவ்வளவு பெரிய பிரச்சனையிலும் என்னை நடத்துறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆயிரம் பேர் எதிர்த்து வந்தாலும் என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் என் தேவன் என்னை பாதுகாக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல ஒரு தீர்மானத்தோட போங்க. ஆண்டவரே, நான் எதை குறிச்சு என்ன பண்ண மாட்டேன். சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். நான் யோசிக்க மாட்டேன். நான் எதுக்கு யோசிக்கணும்? நான் எதற்காக யோசிக்கணும்? நான் எதுக்காக திங்க் பண்ணணும்? என் தேவன் நடத்துறதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆமோதிக்கிறீர்களா? நீங்கள் ஒரு மனிதனை குறித்து வேதத்துல வாசிக்க முடியும். வேதம் சொல்லுது, இந்த சவுல் என்கிற அந்த ராஜா அவனுடைய வாழ்க்கையில ராஜ்ய பாரத்தை இழந்ததற்கு காரணம், கடைசியில போக போக பாத்தீங்க அப்படின்னா இந்த சவுல் ராஜா தூக்க தூக்கம் அவனுக்கு போயிருச்சு. அவனுடைய சரீரத்துல பலவீனம் ஆயிட்டான். சூனியக்காரிகளை எல்லாம் ஒரு காலத்துல சவுல் ராஜா ராஜாவாய் பொறுப்பேற்ற போது சூனியக்காரிகளை எல்லாருமே தேசத்திலிருந்து அழிச்சான். ஆனா கடைசியில இந்த சவுல் ராஜா சூனியக்காரியை தேடி போனான். என்ன எனக்கு என்ன என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு. சவுல் ராஜாவா இருந்து ஆண்டவருடைய அற்புதத்தை பார்த்து கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த ராஜா பட்டயத்தை நட்டு அதன் மேல விழுந்து தற்கொலை செய்கிறது போல மாண்டு கொண்டான். என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏன் வேதம் சொல்லுது, சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கலும் சவுல் எப்படி இருந்தானமா? உயரமுள்ள மனிதனா இருந்தானமா. எல்லாரை விட ஹை பர்சனாலிட்டி, எல்லாரை விட மிக அதிகம். அது யுத்தத்தை முதல் முதல்ல ஆயுதங்களையும் யுத்தத்தையும் கொண்டு வந்ததே அவன் தான். ஆண்டவர் அவனை பெருசா நம்பினார். ஆனா அவனுடைய முடிவு வெற்றியாவே இல்லை. என்ன காரணம்னா, ஒரே ஒரு நாள் தாவீது, வேதம் சொல்லுது, தாவீது கோலியாத்தை ஜெயிச்சிடறான். ஜனங்கள் எல்லாரும் பாடுறாங்க, ஸ்திரீகள் எல்லாரும் பாடுறாங்க, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது. இந்த ஒரே ஒரு பாட்டை திரும்ப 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 ரிப்பீட் பண்ணான். மனசுல யோசிச்சான், இவன் நம்மளை விட பெரிய ஆள் ஆயிடுவானோ, இவன் நம்மளை கொன்றுவானோ, இவனை ஜனங்கள் எல்லாரும் இவனை மதிச்சு நம்மளை வந்து ஒரு மாதிரி பண்ணிடுவாங்களோ. தா ஆனா நான் சொல்றேன், சவுல ராஜாவாக அபிஷேகம் பண்ணின கர்த்தர் சவுலுடைய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தாவீதை ராஜாவா ஏற்படுத்துவார். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? அந்த எண்ணம் யாருக்கு இல்லை?
சொல்லுங்க, கேட்கல. நான் சொல்றேன், உங்களை ஒரு ஆண்டவர் அபிஷேகிச்சு வச்சிருக்கிறாருன்னா, உங்களை கர்த்தர் தலைவனா வச்சிருக்கிறாருன்னா, உங்க கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாருன்னா, ஆயிரம் பேர் வந்தாலும் அது உங்க கையில தான் இருக்குமே தவிர கர்த்தர் சித்தம் இல்லாம இன்னொருத்தருடைய கையில போகாது. நீங்க ஏன் யோசிக்கணும்? நீங்க எதுக்காக அப்படி திங்க் பண்ணிக்கிறீங்க? அதோ நான் முடிஞ்சிட்டேன், நான் ஒன்றும் இல்லாம போயிட்டேன். இன்றைக்கு இந்த முழங்கால நின்றே ஒரு தீர்மானத்தோட போங்க. ஆண்டவரே, நான் இனி எதை குறித்து என்ன பண்ண மாட்டேன். என் காலங்கள் கர்த்தருடைய கரத்திலே இருக்கு, என் நாட்கள் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது. கர்த்தர் செய்வாரா? சத்தமா சொல்லுங்க, கர்த்தர் செய்வாரா? கர்த்தரால செய்ய முடியுமா? உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் தர முடியுமா? டாக்டர்கள் ஆயிரம் சொன்னாலும், மனிதர்கள் ஆயிரம் சொன்னாலும், சொந்தங்கள் ஆயிரம் சொன்னாலும், பெற்ற தாயும் தகப்பனுமே சொன்னாலும், என் ஆண்டவர் செய்ய நினைத்ததை தடை செய்ய முடியாது. உன் யோசனையை நிறுத்திக்கொள், உன் சிந்தனையை அடக்கிக்கொள். இதோ உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு இளைப்பாறுதலை கட்டளை இடுவேன், உன்னை தலையாக்குவேன், உன்னை நீதியினால் ஸ்திரப்படுத்துவேன். நீ அநேகம் ஜாதிகளுக்கு உயர்ந்தவனாய் கர்த்தர் மலையின் மேல் இருக்கிற பட்டணமாய் நம்மளை மாற்றுவார். ஹல்லேலூயா. என் பிள்ளையை குறித்து நான் யோசிக்க மாட்டேன். என் பிள்ளைய கர்த்தர் கையில நான் கொடுத்துட்டேன். என் வேலையை கொடுத்து நான் யோசிக்க மாட்டேன், கர்த்தர் கையில கொடுத்துட்டேன். ஆண்டவர் கையில கொடுத்து கொடுத்து ஜெபம் பண்ணிட்டு நீங்க மைனஸா யோசிச்சுட்டு இருந்தா, உங்க பிள்ளைய கர்த்தர் கையில கொடுத்துட்டீங்க, உங்க வேலையை கர்த்தர் கையில கொடுத்துட்டீங்க, உங்க கடன் பிரச்சனையை கர்த்தர் கையில கொடுத்துட்டீங்க. நான் சொல்றேன், அதுக்கப்புறம் யோசிக்காதீங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். யெகோவா ஈரே. ஆமென் சொல்லுவோம். சோ ஒரு சரீரத்துல இளைப்பாறுதல் எதனால கெட்டு போகுது அப்படின்னா, எந்த மனிதன் திரளான யோசனையில இருக்கிறானோ அந்த மனுஷனுக்கு என்ன இல்லை? இளைப்பாறுதல் இல்லை. ஆண்டவர் சொல்றார் வேதத்துல, நீ திரளான யோசனைனா நீ இளைத்து போனாய், நீ இளைச்சு போனாய். நிறைய பேர் ஒடுங்கி போயிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா திங்கிங், யோசனை மாறி மாறி வருது. சிலருக்கு அதை நீங்க ஒரு ஒரு காலகட்டத்தில் உங்க யோசனையை வந்து கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க நினைச்சா கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது. எங்கேயோ ஆரம்பிச்சு உங்களை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். நீங்க ஏதோ ஒன்றை யோசிப்பீங்க, எங்கேயோ கொண்டு. அதனால தேவனுடைய பிள்ளை எதை முதல்ல கட் பண்ணணும் அப்படின்னா யோசிக்கிறத முதல்ல கட் பண்ணணும். ஆமேன்னு சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. எல்லாரும் விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? நம்புறீங்களா எல்லாரும்? எது வந்தாலுமே பெருசா திங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கையில கொடுத்து நீங்க அமைதியா இருங்க, ஆண்டவர் பார்த்துக்குவாரு. ஆமேன்னு சொல்லுங்க.